Friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம திலகம் பேட்சோட ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சி டபிள்யூஓஆர்கே டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு கேப் விடாமல் ஸ்பெல்லிங் டெலகிராமில் டைப் பண்ணிங்கன்னா, டபிள்யூ மட்டும் கேபிட்டல் லெட்டர் டைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்ம திலகம் டூ பாயிண்ட் ஜீரோ பேட்சோட ஸ்டடி பிளான் வந்து சாம்பிள் பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டார்கெட் மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஷெடியூல் ஒன் டூ த்ரீ மூணு வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டில் கவர் ஆகும். ஒவ்வொரு நாளும் எப்படி படிக்கிறோம், கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி, மேக்ஸ் எப்படி, என்ன அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அந்த பிளானில் இருக்குது. நான் இப்படி தான் நம்மளோட Thilagam two point zero batch வந்து ரன் ஆகும். ஓகேங்களா? நம்மளோட Thilagam two point zero batch வந்து என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா டிசம்பர் ஃபிஃப்டீன் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ரிவிஷன் எத் எப்படி, ரிவிஷன் எத்தனை டைம் ரிவிஷனு, எத்தனை ஹாலிடே எல்லாமே வந்து நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இது வந்து பிடிஎஃப் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலகிராமில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. என்றைக்கு என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் வேறு பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். ஒரு சிலர் வந்து ஓகே நீங்கள் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணி விட்டுருப்பேன். பண்ணினவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துருப்பேன். ஒரு வேளை ரிப்ளை வராமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் செக் பண்ணிவிட்டு பர்சனலாக எல்லாத்தையுமே வந்து நான் செக் பண்ணிவிட்டு தான் வந்து நான் உள்ளே நான் டெலகிராமில் ஆட் பண்ணணும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து அமௌண்ட் நான் ரிட்டர்ன் பண்ணியிருப்பேன். காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் அனுப்பிச்சி விட்டுட்டீங்க. நீங்கள் என்ன, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, உங்களோட சின்சியரிட்டி என்னங்கிறது எனக்கு பர்சனலாக தெரியல. அதனால தான் வாட்ஸ்அப்பில் எனக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு பே பண்ணுங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி போன வீடியோவில் எனக்கு கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு தான் வந்து நீங்கள் பே பண்ணணும். அதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. பட் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் என்ன ஃபோக்கஸ்டாக படிக்கிறீங்க, எந்த எக்ஸாம் ஃபோக்கஸ்டாக படிக்கிறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் ஜாயின் பண்ணி விடுவேன். நான் வந்து மினிமம் ஃபார்ட்டி மெம்பர்ஸ் மட்டும்தான் நான் எடு எடுத்துக்கணும். ஏன்னா டென் பத்து பேர் வந்து ஆல்ரெடி நான் வந்து என்னோடய old batch student, last year என்னோடய பேட்ச் ஸ்டூடெண்ட்டு. அதனால் வந்து அவங்கள நான் அவங்களுக்கு ஃபீஸ் இல்லைன்னு நான் சொல்லிவிட்டேன். அதனால் அவங்க பத்து பேர் போக அப்போ வந்து மீதி ரிமைனிங் வந்து ஃபார்ட்டி மெம்பர்ஸ் தான். நான் வந்து அந்த ஃபார்ட்டி மெம்பர்ஸ் ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்குவாங்க.
மேடம் வந்து ஸ்டாப் பண்ணிக்குவாங்க, நான் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட. சப்போஸ் யாராச்சும் வந்து பர்சனலாக எனக்கு வந்து இன்றைக்கி என்னால் பே பண்ண முடியாது, பட் இதுதான் எனக்கு உங்களோட பேட்சை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும், எனக்கு ஒன் டே டைம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், போன டைம் வந்து ஒன் வீக் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்த காரணத்தினால அதையும் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து உங்கள் பேட்ச் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும், எனக்கு ஒன் வீக் டைம் கொடுப்பீங்களா, எனக்கு டூ டேஸ் டைம் கொடுப்பீங்களா பே பண்ணுறதுக்கு அப்படின்லாம் கேட்டுட்ருக்கீங்க. ஓகே, மெசேஜ் கொடுங்க, உங்களோட கண்டிஷன் என்னங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து யாராச்சும் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறவங்கள கொஞ்சம் பிரேக் பண்ணி தான் நான் உங்களை வந்து ஜாயின் பண்ணணும். இல்லை என்னால் வேறு எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்க முடியும், நான் வேறு எதுக்குனாலும் ப பண்ணிக்குவேன் பார்த்துக்குவேன் அப்படிங்கிறவங்க வேணாம். ஓகேங்களா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த பே இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன். வீடியோஸ் மட்டும்தான் வந்து யூடியூப்பில் உங்களுக்கு கிடைக்கும், தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த ஒன்லைனர் வீடியோ, அந்த எக்ஸஸ் கைடன்ஸு, அந்த ரேங்க்கு, அந்த அதாவது நான் என்னென்னா இப்போ வந்து எனக்கு ஃபார்ட்டிங்கிறதே எனக்கு அதிகமாக இருக்கும், ஒரு தேர்ட்டி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட எனக்கு எனஃப். எனக்கு வந்து ஒரு குரூப்பு, ஒரு ஃபேமிலி மாதிரி உட்காந்து என்னென்னைக்கு என்னென்னைக்கு படிச்சிருக்கீங்களா, எனக்கு வந்து ப்ராப்பராக வந்து எல்லாத்தையுமே நான் செக் பண்ணணும். இந்த வீக் வந்து அவங்க வந்து பிளான் முடிச்சிட்டாங்களா, அந்த டார்கெட் டெஸ்ட்டு எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா, ஏன் யாராவது கம்ப்ளீட் பண்ணலைன்னா ஏன் கம்ப்ளீட் பண்ணல, அந்த டாபிக் எப்படி ஈஸியாக முடிக்கலாம், எல்லாத்தையும் பண்ணி ஃபோக்கஸ்டாக எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகணுங்கிறது அப்படிங்கிறதா என்னோடய ஒரே ஏமாக இருக்குது. சப்போஸ் யாராச்சும் பர்சனலாக வந்து எனக்கு ஒன் டே டைம் வேணும், எனக்கு நான் ஆல்ரெடி உங்கள் திலகம் பேட்சை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் எனக்கு பர்சனலாக மெசேஜ் கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி லாஸ்ட் இயர் எக்ஸாமில் நீங்கள் வந்து வே வேறு பேட்ச் ஏதாச்சும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தவங்களும் சரி, நல்ல ஸ்கோர் எடுத்திருந்தீங்க, இந்த டைம் வந்து என்னால் வேறு பக்கம் எங்கேயும் அதிகமாக ஃபீஸ் பே பண்ணி படிக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆனால் வந்து அந்த ஃபார்ட்டி மெம்பர்ஸ் ரீச் ஆகிட்டாங்களான்னு தெரியல, செக் பண்ணிகிட்ருக்காங்க மேடம். செக் பண்ணிவிட்டு பேட்ச் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் எனக்கு வந்து எனக்கு டைம் வேணும், உங்களை நம்பி தான் இருக்கேன், என்னால் ஃபீஸ் கலெக்ட் பண்ண முடியல, உங்கள் பேட்சில் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் எனக்கு பர்சனலாக ரெக்வஸ்ட் கொடுங்க. யார் பே பண்ணி ஜாயின் பண்ணணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இதுதான் நம்மளோட ஸ்டடி பிளான் வந்து இதுதான். நம்மளோட ஸ்டடி பிளான் வந்து டே பை டே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத day wise, date, subject, topic எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த மாதிரி டே பை டே என்ன school book plus out source எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம பிளான் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன்.
ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு பர்சனலாக ஒரு ரெக்வஸ்ட் கொடுங்க, நான் என்னங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வந்து நான் மெசேஜ் கொடுத்துருப்பேன், ரிப்ளை கொடுத்துருப்பேன். ஜாயின் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப்போட எண்டில் உங்களோட டெலகிராமில் வந்து இதே நம்பரை ஆட் பண்ணிக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது நம்பர் என்னோடய வீட்டில் இருக்க வேறு நம்பரு நான் டெலகிராமுக்கு அதுதான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு அந்த நம்பர் ஆட் பண்ணுங்கள் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லிவிடுங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு அந்த நம்பரை மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஏன்னா டெலகிராமில் ஆட் பண்ணுற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு, அதனால தான். Okay friends, thank you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ரீ பேட்ச் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. கொஞ்சம் என்னோடய சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில வீடியோஸ் வந்து நான் வந்து யூடியூப்பில் கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன். சில எக்ஸ்ட்ரா நான் வந்து ரொம்ப கேர் எடுத்து பண்ணுறது அப்படிங்கிறது பேட்சில் தான் பண்ணுவேன். Okay friends, thank you.